சரி இப்ப கலாச்சாரம் வளமையண்டாய் என்ன கலாச்சாரம் நாகரீகமான புரிஞ்சுக்கணுமே ஒரு ஒரு அதை ஒரு இடத்துலயோ ஒரு ஊர்லயோ ஒரு சமூகத்திலேயோ ஒண்ட வளமையா செட்டிட்டு வருவாங்க அதுக்கு நம்ம என்ன செய்வோம்னு சொன்னால் மரபு அப்படின்வோம் வளமையன்று வழக்கு அது காலப்போக்குல ஒரு என்ன நூறு வருஷங்களோ ஒரு குறிப்பிட்ட ஆண்டு அப்படி மாற டைம்ல என்ன செய்வோம்னு சொன்னா மரபாக மாறும் மரபாக மாறு அப்ப அன்றாட வளமைகள் சமூக செயல்பாடாக மாறு பின்னர் என்ன செய்யும் மரபாக மாறும் அந்த மரபை தான் நம்ம என்ன செய்வோம்னா கலாச்சாரம்னு சொல்லுவோம் அந்த தான் நம்ம கலாச்சாரம்னு சொல்லுவோம் தமிழ்ல புதிதாக அகராதியில இணைஞ்ச ஒரு சொல்தான் மரபாக்கம் அப்படின்றது மரபாக்கம் ஆக்கப்படுது இல்லைன்னா ஒரு நூறு வருஷத்துக்கு பழக்கி விடுறதுன்னு அர்த்தம் மரபாக்கம் செய்து விட்டார்கள் அப்படின்னு சொன்னால் ஜென்ரேஷன் ஜென்ரேஷனா அந்த இதை கடத்திட்டாங்கன்னு அர்த்தம் அப்போ மரபாக்கம் செய்யப்பட்ட உண்டை நம்ம இங்கே பார்க்குற டைம்ல எங்களுக்கு எப்படி இருக்கணும்னா ஆதம பிரசாத காலத்துலேயே நடந்து வர தான் இருக்கும் ஏன்னா நம்ம பிறந்து வளர்ந்தது அதுல தான் நமது பிள்ளைகளுக்கு உலகத்தில் யூடியூப் இல்லாமல் இருந்துச்சுன்னு விளங்க கஷ்டம் வேண்கிட்டா ஏன்னா அவன் புறவத்துலேருந்து யூடியூப் பார்த்துட்டு வந்தவன் அப்போ நீங்கள் இப்போ அவன் தகவல் தெரியாத ஒரு ஒன்பது வயசு புள்ள என்ன நினைக்க எங்களோட வாப்பாங்கிற காலத்துல யூடியூப் எப்படி பார்த்துப்பாங்க அவன் யோசிச்சுட்டு பாதி யூடியூப் அப்போ இருக்கலன்னு அவனுக்கு விளங்க கஷ்டம் புறவுதான் ரெண்டாயிரத்தி அஞ்சுல தான் அப்போ வந்து என்ன விஷயம் அவனுக்கு என்னது பொறவு தான் தெரிய வரும் மரபுகள் எல்லாமே அப்படித்தான் இருக்கும் அதனால அவசரமாக மரபை நம்ம வந்து சுண்ணான்னு முடிவெடுத்துறக்கூடாது முடிவு முடிவெடுத்துறக்கூடாது ஏன்னா மரபு தான் வரும் மரபு வந்து கடுமையான ஒரு செல்வாக்கு செலுத்தும் சொன்ன மாதிரி ஒரு கடுமையான ஒரு செல்வாக்கு செலுத்தும் அன்றாட ஒரு சமுதாய வளமைகள் அப்படி உருவா யார் ஒருத்தர் செய்வார் ஒரு தனிப்பட்ட தனிப்பட்டவர்களும் செய்வார் அதை கவர்ந்து ஒரு ரெண்டு வீடு செய்யும் அந்த சமூகம் செய்ய ஆரம்பிக்கும் அது அப்படியே ஐம்பது வருஷத்துக்கு கடத்தப்படும் கடத்தப்பட்டால் அதை என்ன செஞ்சிடும் அந்த மரபாகவும் கலாச்சாரமாகவும் அதை என்ன செஞ்சிடும் மாறிவிடும் இதான் மொழி கருத்து கலாச்சாரத்து இதே பல சந்ததிகளாக அது மாறிட்டேன்டா நாகரிகமா என்ன செஞ்சிருக்க மாறி பல இப்போ நாகரீகங்கள் தோன்றிய வரலாறு அப்படின்னு சொல்லுவாங்க நாகரீகம் வந்து ஒரு நூறு வருஷத்துக்குள்ள சப்ஜெக்ட்டுக்கு பேசுறது இல்ல அது வந்து பல ஆண்டுகளுக்கு பல தசாப்தங்களுக்கு கூட பேசுறது நூற்றாண்டுகளுக்கு தான் என்ன செய்வாங்க வசபத்தேவியா நாகரீம்னு சொல்லுவாங்க நைல் நதி நாகரீகம்னு சொல்லுவாங்க நம்ம இதில் வந்து என்னது அதாவது என்னது கங்கை நதியில அது என்ன என்ன இந்த சிந்து நதி நாகரீகம்னு சொல்லுவாங்க இந்த மாதிரியான விஷயங்கள் நாகரீகம் என்று சொல்றது ஆற்று ஓரங்களை வச்சு உருவாகின நாகரீகங்கள்ன்றது அங்க ரெண்டு மனுஷன் வந்து நாலு குடும்பம் வந்து அதுல சில பழக்கங்கள் வந்து அதில் சில வளமைகள் வந்து அப்படியே ஒரு ஆயிரம் வரங்களை கடத்தப்பட்டவன அதை என்ன செய்வோம் நாகரீகம் அப்பவே நவீன நாகரீகம்னு நம்ம சொல்றோமா நம்ம பழைய நாகரிகத்துடைய அந்த தொடர்ச்சியில வந்து இப்ப நம்ம அட்வான்ஸ் ஆகிட்டோமா ஏன்னா அவங்களோட பார்வையில் நம்ம மூதாதையர்கள் குரங்கோட சம்மந்தப்பட்டவங்க தானே அப்ப அப்படி வந்து மிருகத்திலிருந்து வந்து நம்ம நாகரிகம் அடைஞ்சிட்டோம் நாகரிகத்துக்கு நம்ம வந்துட்டோம் இப்ப நம்ம டோட்டலா மிருகத்திலிருந்து விடுதலை சரியா பார்த்தா அந்த இடத்துக்கு வந்துட்டோம் என்று சொல்லி நம்ம நாகரீகம் அடைந்து விட்டோம் என்ன நீங்க இந்த காட்டுவாசிகள் மாறி பாபேரியன் காலத்து மாறி அப்படின்னு ஒவ்வொருத்தர சொல்லி என்ன நாகரிகம் அடையணும் ஒருவரும் நாகரிகப்பட நாகரிகமான மனிதனாயிருங்க நாகரிகம் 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 அர்த்தம் ஒன்றே இல்லங்க ஒரு காலத்துல நாகரிகம் என்று பயன்படுத்தப்பட்டது எதுக்கு தெரியுமா அரபுல சொல்றது வந்து ஹதாரா ஹதாரான்னு சொல்லுவாங்க தஹத்துர் அப்படின்றது ஹதாரான்னு சொன்னா கிராமத்துல இருக்கிறாம சிட்டியில இருக்கிறதுக்கு பேர் ஹதாரா ஹவரி கரவி என்பாங்க கிராமவாசி நகர்ப்புறவாசி நாகரிகம் படிச்சு டெவலப் படிச்சுனா அப்படி அங்க இருந்து வளர்ந்து அப்படியே வளர்ந்து வந்துட்டாங்க எடுத்து யூஸ் பண்றாங்க இப்போ நாகரிகத்தை தனியா பிரிச்சு எதுக்கு யூஸ் பண்றாங்கன்னா அவர் எப்படி ஸ்டைல வாழ்றாரு எங்கட ஸ்டைல் என்ன இஸ்லாம் அதனாலதான் சொன்னேன் நாகரிகம் எங்கடதான் எங்களுக்கு நாகரிகம் இஸ்லாம் தான் கலாச்சாரம் எங்களுக்கு இஸ்லாம் தான் என்ன அர்த்தம் கலாச்சாரம் என்ற சொல் வந்து இந்த இடத்துல கலாச்சாரம் அப்படின்னு யூஸ் பண்ணப்படுது ஆனா ரஜுல் முசக்கப் நல்ல ஒரு கல்ச்சர் அப்படி என்று சொல்ற வார்த்தை யூஸ் பண்ண போற எதுக்கு யூஸ் பண்ண போறா அறிவாளி விளக்கம் உள்ளவன் அப்படி என்ற அர்த்தத்துல அது யூஸ் பண்ணப்படுது விளக்கம் உள்ளவன் நல்ல முசக்கஃபான ஒரு ஆள் கலாச்சாரம் அது ஊடுருவிய ஒரு ஊடுருவியவராண்டு அவர் நல்ல முறையில நடக்கக்கூடியவராள் என்ற இடத்துல யூஸ் பண்ணப்படுது சரி இதான்